அப்பா என்ன கேப்டனுங்க, ஒரு கூஸ் பம் மூமெண்ட் என்றே சொல்லலாம். தோனி, கபில் தேவ் அடுத்த லிஸ்ட்டில் வந்துட்டு ஒரு இந்திய கேப்டனாக நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா உதயமாயிருக்கார் என்றே சொல்லாங்க. கண் கலங்கிட்டாரு. அவர் மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு பாயிண்ட் சொன்னார் பாருங்க. அதாவது செமிஃபைனல் இங்கிலாண்டா அவங்க ஈயம் பூசுகிற டீமான்னு தெரியல, கம்ப்ளீட்டாக ஈயம் பூசிட்டாங்க, ஈஸியாக தோ அங்கிட்டு போனாயே அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க என்றே சொல்லாங்க. என்ன பர்ஃபார்மன்ஸுங்கிறீங்க, நாலு ஸ்பின்னரை கொண்டு போனார், அங்கே வாங்க உங்களுக்கு தெரியும்னு சொன்னார். ஏகப்பட்ட விமர்சனம் எழுந்தது. அண்டு பவர் பிளேயில் axar patel ஐ வச்சு யூஸ் பண்ணாருங்க. அதாவது சேஸ் பண்ணும்போது இங்கிலாந்து நூற்றி எழுபத்தோரு ரன் தான் இந்தியா அடிச்சிருந்தாங்க. ஆனால் டெஸ்ட் ஆடுகள மாதிரி இருந்ததுங்க. இந்த ஆடுகளத்தில் கேப்டன் நாக் பண்ணார் பாருங்க. அதாவது விராட் கோலியெல்லாம் பார்த்தீங்கன்னா கையை வீசிட்டு போயிட்டார், விரிச்சிட்டு போயிட்டாரு. பட் எப்போதுமே விராட் கோலி தடால் புடால்னு அடிப்பார் இல்லையா, சாரி ரோஹித் சர்மா டம்மு டும்முன்னு அடிப்பாருங்க கண்மூடித்தனமாக. பட் இந்த நேரத்தில் இந்த பிச்சு சூழலை புரிஞ்சு அதற்கேற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணி விளையாண்டார் பார்த்தீங்களா. உண்மையிலேயே விவேகம் தாங்க. கேப்டனுக்கு இந்த விவேகம் இருக்கணும். அதனால தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்காருங்க. பதினேழு வருடத்துக்கு அப்புறம் அதாவது இரண்டாவது முறை ஃபைனலை அட்டன் பண்ணியிருக்காங்க. அண்ட் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்தியா வின் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா தான், சவுத் ஆஃப்ரிக்காவை ஈஸியாக புழிஞ்சு விட்டுருவாங்க, பிசைஞ்சு விட்டுருவாங்க என்று சொல்லாங்க. பட் கேப்டனை பாராட்டணும். ஒரு முக்கியமான கட்டத்தில் ஐம்பது ரன் நாக் பண்ணார். அண்டு சூரியகுமார் யாதவ் அண்ட் ஹர்திக் பாண்டியா ஒரு சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணாங்க. இவங்களாம் ஒரு சிறப்பான கூட்டுச்சங்கிலியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால தான் அந்த சங்கிலியால் இங்கிலாந்தை இறக்கிட்டாங்க என்றே சொல்லலாம். ஆரம்பத்துலேருந்து எண்ட் ஆஃப் the game வரை இந்தியா தான் டாமினேட் பண்ணாங்க. ஒரு குசுவை தட்டுறப்போ ஒரு குசுவை தட்டுற மாதிரி கிரீஸ் டப்பாவை எப்படி வச்சா இப்படி தானே வச்சேங்கிற மாதிரி வச்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க. இங்கிலாந்து மாதிரியே தெரியல, ஒரு ஜிம்பாபேவை சீரழிச்ச மாதிரி சீரழிச்சிட்டாங்க. அண்ட் உண்மையிலேயே கேப்டன் தாங்க. நீங்கள் ஒவ்வொரு மேட்சையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நம்ம fifty over world cup win பண்ண காரணம் கேப்டன் சிறப்பான நாக் பண்ணார் கபில் தேவ். ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம வேர்ல்டு கப் வின் பண்ணோம்னா சிறப்பான நாக் பண்ணது எம் எஸ் தோனி. அண்ட் இன்னைக்கு நம்ம ஃபைனல் வந்திருக்கோம்னா அதற்கு ரோஹித் சர்மா தாங்க காரணம். ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கல், அந்த ஆடுகளத்தை புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி விளையாண்டாம் பாருங்க. ஸோ உண்மையிலேயே வீர்குண்ட சிங்கம் என்று தாங்க சொல்லணும். ஒரு சிறந்த கேப்டன். உண்மையிலேயே இந்திய டீமுக்கு இப்படி ஒரு கேப்டன் கிடைச்சதுக்கு நாம் அனைவருமே எந்திரிச்சு சல்யூட் பண்ணணும். ஜெய் ஹிந்த் ஹிட்மேன் ரோஹித் சர்மா என்று தாங்க சொல்லணும். சரித்திரம் பண்ணிட்டாரு. பதினேழு வருடமா யார் யாரோ போராடினாங்க. தோனிக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ணலங்க. பட் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு மெய் செலுத்துட்டாரு, கண் கலங்கிட்டாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம என்னதான் சிறந்த பிளேயராக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ணலைன்னா நம்மளை மறந்து விட்டு போடுவாங்க. மிகப்பெரிய சச்சின் டெண்டுல்கரே காணாமல் போயிட்டாரு. இன்னைக்கு எம் எஸ் தோனி பேசப்படுறாங்க, கபில் தேவ் பேசப்படுறாங்க. எனக்கு அந்த ஒரு இழுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. நம்ம என்னதான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் ஒரு மூணு முறை டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, நம்ம ஹிஸ்ட்ரியில் தெரிய மாட்டோம். ஹிஸ்ட்ரியில் தெரியணும்னா ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ணணும். அப்படி ஒரு சூழல் வந்துட்டு எனக்கு அமைத்து கொடுத்துருக்காங்க டீமில் இருக்கும் சக பிளேயர்கள். அங்கே பிளேயர்களை மென்ஷன் பண்ணார் பாருங்க. டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ணாதான் நான் ஹிஸ்ட்ரியில் இடம் பெறுவேன், எம்எஸ் தோனி மாதிரி ஒரு கபில் தேவ் மாதிரி அந்த ஒரு சூழல் வந்தால் தான் என்னோட கிரிக்கெட் வாழ்க்கை முழுமையாக நிறைவு பெறும். அந்த நிறைவு பெறும் நேரம் வந்துவிட்டது. இந்திய டீமில் இருக்கும் பதினோரு பிளேயர்களும், அதாவது இவரை விட்டுட்டு பத்து பிளேயர்களும் சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் இந்த சீரீஸ் முழுவதும் கொடுத்துருக்காங்க. இந்த ரீசனால தான் என்னால் இந்த இடத்துல வந்து நிற்க முடிந்தது என்றும், அதாவது தனித்துவமாக அவர் தாங்க ஜெயித்து கொடுத்தாரு. ஆனால் அதை மறந்துட்டு அந்த பத்து பிளேயர்களையும் தட்டி கொடுக்குறாரு பார்த்தீங்களா. அங்கே நிற்கிறாரு இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா. டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுப்பாரா இரண்டாவது முறை? ஹிஸ்ட்ரியில் அவர் நினச்ச மாதிரி இடம் பிடிப்பாரா? அண்ட் அவரோட கிரிக்கெட் வாழ்க்கை நிறைவு பெறுமா? ஏன்னா இதோட அவர் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாருங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. கண் கலங்கிட்டாரு. ஹிஸ்ட்ரியில் என்னோட நேம் இடம் பெறணும், தோனி கபில் தேவ் மாதிரி அந்த நேரம் வந்து விட்டது. இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்குது, அதுவரை நான் தூங்க மாட்டேன், டெஃபினட்டாக வந்துட்டு வெற்றி எங்கள் பக்கம் என்று மிகப்பெரிய லெவலில் இந்திய ஸ்பின்னர் ஓவரால் இந்திய பிளேயர்களை மிகப்பெரிய லெவலில் பாராட்டினார். மேலும் இந்தியாவோட வெற்றியை நம்ம கொண்டாடணுமோ இல்லையோ, அண்ட் ஆப்கான் நாட்டில் மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இது நம்ம இந்திய நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று சொல்லிட்டு ஜெய் ஹிந்த்னு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.